கடந்த மாதம் கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் தங்கள் உறவினர்களை இழந்த குடும்பத்தினர்களை தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் சந்தித்தார். சென்னை மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை விஜய் தனித்தனியே சந்தித்து பேசியதாக தகவல்கள் வந்தது. அப்போது விஜய் தங்களை சந்தித்த போது வருத்தத்தை தெரிவித்ததாகவும் கரூர் வந்து சந்திக்க முடியாததற்கு மன்னிப்பு கோரியதாகவும் குறிப்பிட்டனர். எங்கள் குடும்பத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதாக விஜய் கூறியதாக அங்கே அவரை சந்தித்தவர்கள் கூறினர். கரூர் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்தாகிவிட்டது. அவர்களுக்கு வேண்டிய நிதி உதவியும் கொடுத்தாகிவிட்டது. சம்பவ இடத்திலிருந்து ஓடிப்போனது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று நடிகர் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை என்றும் நீதிபதி செந்தில்குமார் கூறியது மிகப்பெரிய பேசுபொருளானது. உச்சநீதிமன்றமும் நீதிபதி செந்தில்குமாருக்கு தலையில் குட்டு வைத்தது. கரூரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கலாம் என்று பார்த்தால் மொத்த கரூருமே யாரோ ஒருவருக்கு பயந்து நடுங்கிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. கரூரில் யாருடைய அனுமதி கேட்டு கல்வி சாலையோ மைதானத்தையோ உள்ளரங்கத்தையோ விஜய்க்கு யாருமே வாடகைக்கு விட முடியாத நிலை உள்ளது. எந்த திருமண மண்டப சொந்தக்காரரும் தன்னுடைய மண்டபத்தை விஜய்க்கு வாடகைக்கு விட இயலாத நிலை. கரூரிலோ திருச்சியிலோ எந்த நட்சத்திர ஓட்டலும் அனுமதி இல்லாமல் கன்வென்ஷன் ஆலை விஜய்க்கு வாடகைக்கு விட முடியாத நிலை. பொதுவெளியில் சந்திப்பை நடத்தலாம் என்றால் காவல்துறை அனுமதிக்குமா என்ற இக்கட்டான நிலை. இப்படி இந்த குடும்பங்களை முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அழைத்து வந்து நேரில் சந்தித்து இரங்கல் தெரிவித்து எந்த விளம்பரமும் இல்லாமல் வீடியோக்கள் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து முடித்தாகிவிட்டது. இது சரியா இல்லை தவறா என்று விமர்சனங்கள் எப்படி வந்தாலும் இருக்கட்டும். ஒரு கட்டம் முடிந்துவிட்டது. இனி அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டியதுதான் பாக்கி. அடுத்தது என்ன? எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது? அரசியல் பயணத்தை தொடர வேண்டுமா வேண்டாமா? ரஜினிகாந்த் மாதிரி பின்வாங்கிக் கொள்ளலாமா? அல்லது கமலஹாசன் மாதிரி கட்சியை திமுகவுக்கு அடமானம் வைத்துவிட்டு ராஜ்யசபா உறுப்பினராகி விடலாமா? எம்ஜிஆருக்கு உலகம் சுற்றும் வாலிபனை முடக்கினார் போல் ஜனவரியில் வெளிவர இருக்கும் ஜனநாயகத்துக்கும் ஏதேனும் பாதிப்பு இருக்குமா? எல்லா எதிர்ப்பையும் மீறி எம்ஜிஆர் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் எப்படியோ அந்த திரைப்படத்தை எல்லா தேட்டர்களிலும் திரையிட வைத்தார்கள். அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பான அனுபவம் வாய்ந்த திறமையான தொண்டர் படை இவரிடம் இருக்கிறதா என்பது நடிகர் விஜய் அவருக்கே நன்றாக தெரியும். தேட்டர்களில் ஜனநாயகன் வெளிவரவில்லை என்றால் தயாரிப்பாளர்களுக்கும் துறை சார்ந்த மற்றவர்களுக்கும் பேரிழப்பு ஏற்படும். இதையும் இவர் கருத்தில் கொள்ள வேண்டிய நேரம். தவெக தொண்டர்களும் ரசிகர்களும் கூட்டணியை விரும்புறாங்க. ஆனா கட்சியில் உள்ள ஆனாக்கள் ஆவணாக்கள் உட்பட ஏழு தலைமை நிர்வாகிகள் நடிகர் விஜய் தனித்து போட்டியிடுவதையே விரும்புறாங்க.
எனவே நடிகர் விஜய் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறார். ஜான் ஆரோக்கியசாமியை தவிர யாருடைய அறிவுரையும் ஏற்கும்படியாக இல்லை. விஜய் தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டுமானால் அதிமுக ஆரோக்கியசாமியுடன் தான் டீல் போட வேண்டும். அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் ஜனநாயகனை ரிலீஸ் பண்ண அந்த கட்சி உதவும். நடிகர் விஜய் எடுக்கும் முடிவு எதுவாக இருந்தாலும் அது அவருக்கு தலைமை பண்பு இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதிப்படுத்தும். பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் நல்லதொரு பதிலை முன்வைக்கும் என்று.